வணக்கம். உங்கள் Arivoli சேனலில் உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். சப்ஸ்கிரைப் செய்து எங்கள் சமூகத்தில் சேருங்கள். பிப்ரவரி மாதத்தில் நிகழும் வித்தியாசமான நிகழ்வு குறித்து ஆய்வு அறிக்கை. பிப்ரவரி மாதத்தின் சிறப்பம்சங்கள். பிப்ரவரி மாதம் பொதுவாகவே 28 நாட்களைக் கொண்டது, ஆனால் குதிர்வருடங்களில் 29 நாட்கள் கொண்டது. உலகத்தின் கால்கணக்கில் மிகச்சிறிய மாதமாகும். வரவிருக்கும் பிப்ரவரி மாதத்தில் 4 ஞாயிறு, 4 திங்கள், 4 செவ்வாய், 4 புதன், 4 வியாழன், 4 வெள்ளி, 4 சனிக்கிழமைகள் இருப்பதாக கூறப்படுகிறது. இதை பொதுவாக Miracle Month என குறிப்பிடுவர். இது ஒரு அதிசயம் மற்றும் 823 ஆண்டுகளுக்கு ஒரு முறை மட்டுமே நடக்கும் என்று ஒரு பொதுவான நம்பிக்கை நிலவுகிறது. நன்றி நண்பர்களே. அறிவொளியுடன் தொடர்வோம். உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கின்றேன். உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்டில் பகிரவும், இந்த வீடியோவை லைக் செய்யவும் மற்றும் உங்கள் நண்பர்களுடன் பகிரவும் மறக்காதீர்கள்.